சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்போ சார் பனையூர் போறீங்க?
தமிழகத்துக்கு துணையூராக இருக்க போதும் போகும் இருக்கும் பனையூர் மிக விரைவில் அந்த என்ன சொல்றது நல்லவர்களோட நான் சங்கமிப்பேன். ஆனால் அவங்க கூப்பிட்டா தான் நான் போவேன். நான் அதில் தெளிவாக இருக்கேன், நானாக போக மாட்டேன். ஏன்னா திரு விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி பேசலாம், டிவிகே தலைவர் அவருக்கு. ஆனால் அவர் அரசியலே ஆரம்பிக்காத முன்னாடியே பசங்களுக்கு எப்போ வந்து டென்த்து ப்ளஸ் டூ பசங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பித்தாரோ, அவங்கள ஊக்குவிச்சாரோ, அன்னையிலிருந்து நான் அவரை உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திரு விஜய் அவர்களை நான் பாராட்டிக்கிட்டே இருக்கேன், ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவரை மாதிரி மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவர் வேணும். அப்பதான் இந்த காசு கொடுத்தாதான் ஓட்டு போடணுங்கிற மனோநிலை மாற்ற வேண்டும் என்றால் மக்களின் இதயத்திற்குள் சிம்மாசனம் இட்டு உட்கார்ந்திருக்கும் திரு விஜய் அரசியல் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அப்பதான் மக்கள் வந்து அந்த காசு வாங்குறத மடை மாற்றுவார்கள். இல்லைன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை, யாரோ ஒருத்தர் வராரு, ஓட்டு போடுன்றாரு, காசை கொடுக்குறாரு, சரி கொடு வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் வாங்குறது இல்லை, ஒரு சிலர் வாங்கிக்கிட்டு இப்போ போட்டுடுறாங்க. அது வந்து என்னன்னா ஒரு தப்பான வெ விதையை விதைக்கிற மாதிரி ஆகுது. அப்போ இவரை மாதிரி ஆட்கள் வந்தாதான் மக்கள் காசு வாங்காம அன்புல போடுவாங்க. தனக்காக எதையுமே வாங்காம அன்புக்காக போடும்போது ஆட்டோமேட்டிக்கா விஜய் அவர்கள் இந்த தமிழ் மக்களுக்கு நல்லது செய்வார். ஏன்னா அடிப்படையில் அவருக்கு ஏற்கனவே மக்கள் நிறைய கொடுத்துட்டாங்க, வெற்றியை கொடுத்துட்டாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய வெற்றியை முப்பது வருஷமா அனுப அனுபவிச்சுட்டு இருக்காரு வெற்றியை. அது மட்டும் இல்லாமல் பணத்துக்கும் குறை இல்லை, புகழும் நீங்கள் வந்து இந்தியா பூரா ஒரு செலிபிரிட்டி அவர். இப்போ எல்லாத்தையும் பார்த்த ஒருத்தர் மக்கள் என்னை தேர்ந்தெடுத்திருக்காங்க, இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நிச்சயமாக இந்த தமிழகம் ஒரு மாற்றத்துக்கு ஒரு உருவாகும் ஒரு தமிழகமாக மாறணும்னா தளபதி, இளைய தளபதி, மக்களின் தன்னம்பிக்கை நட்சத்திரம் திரு விஜய் வெற்றி பெற்றே ஆக வேண்டும்.
நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டு நீங்களே வெளியே வந்துட்டீங்க, இன்னும் ஒரு பனையூர் விட்டு வெளியே வரலையேன்னு கேட்குறாங்க.
பிக் பாஸ் எப்பவுமே மெதுவாக தாங்க செய்வார். அவர் பிக் பாஸுங்க, அவர் தமிழகத்தின் பிக் பாஸ். இப்போ நாங்கள் எங்களை வெளியே அனுப்பிச்ச பிக் பாஸை நாங்கள் பார்க்கவே இல்லை தெரியுமா? பிக் பாஸ் பார்க்குற மாதிரி இருந்தால் அது பிக் பாஸ் இல்லைங்க. ஓ, அதுக்காக நீங்கள் சிஎம் ஆனதுக்கப்புறம் கூட உங்களை பார்க்க முடியாதுன்னு கேட்காதீங்க. இப்போ என்னன்னா எல்லாரும் அந்த அரசியலை பண்ணுறாங்க. மக்கள்கிட்ட வந்து என்னன்னா, இப்போ சீமான் டெய்லி குரல் கொடுக்குறாரு, ஓகே. அதே அரசியலை நீங்கள் எடுக்கணும்னா அதான் சீமான் இருக்காரு இல்லையா, பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பாங்க. அதே குரலை நீங்களும் கொடுத்தீங்கன்னா அப்புறம் அதுக்கு என்ன வித்தியாசம்? எல்லாத்தையும் அப்சர்வ் பண்றாரு. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி மக்களுக்கு சரியான நேரத்தில் செய்யறதுக்கு தான் அவர் இறங்குனாரு. இறங்குனதுக்கு தான் இப்படி பண்ணிட்டீங்களே, கரூரில் கொண்டு வந்து அவரை வந்து ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டீங்க இல்லையா? அதனால இப்போ வந்து அவர் வெளியே வர்றதே இப்போ வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி ஆயிடுச்சு. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு பாயிறாங்க. யாரெல்லாம் வந்து விஜய் அரசியலுக்கு வரும்போது கிண்டல் செஞ்ச நிறைய டிபேட்ல பேசுறவங்கெல்லாம், மணியன் சார் மாதிரியான ஆட்கள், சவுக்கு சங்கர், இவங்கெல்லாம் வந்து மக்களோட அந்த செல்வாக்கை பார்த்துட்டு திரு விஜய் அவர்களுடைய செல்வாக்கை நம்மளெல்லாம் பேசுறத விட அவங்க அதிகமாக பேசுறாங்க. ஆனால் நான் தான் முதல்ல பேசினேன், அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து மக்கள் சக்தியாக மாறிவிட்டார் அப்படின்ற ஒரு பேர் எடுத்துட்டாரு. அப்போ இந்த மக்கள் சக்திக்கு சரியான பாதையை ஏற்படுத்தி தர தனிமையில தான் சார் ஒர்க் பண்ணணும். நீங்க அனலைஸ் பண்றாருன்னு நினைக்கிறேன், நல்ல கூட்டத்தை வச்சு பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ சார் நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க சார், நல்லா கேட்டுங்க. அந்த நாற்பத்தோரு பேர் இறந்தது என்னுடைய க கூட்டத்தில், என்னுடைய மக்களுக்கு நடுவில், அதில் மக்கள் அவருடைய ரசிகர்கள் இருந்திருப்பாங்க, அவருடைய தொண்டர்கள் இருந்திருப்பாங்க, தாய்மார்கள் இருந்திருப்பாங்க இல்லை? அப்போ அது எவ்வளோ பெரிய வலியை தரும். அப்போ அந்த வலியை எப்படா தீக்கிறதுன்றது தான் இப்போ அவருடைய பெரிய தீராத வலியாக இருக்கும். அதுக்காக அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு தான் நான் நினைக்கிறேனே தவிர சும்மா இப்போ ரெஸ்ட் எடுக்கிற பர்சனாக இருக்க வாய்ப்பு இல்லை. இதை எப்படி இதுலேருந்து மக்களை ஒரு நம்ம மேலே பரவாயில்லப்பா விஜய் வந்து இப்போ என்னன்னா அந்த தவறு நடந்தது எப்படி இப்போ எல்லாருடைய ஒட்டுமொத்த உலக லெவல் இது சைனாலேயே இந்த நியூஸ் வந்திருக்கு தெரியுமா? முதல் முறையாக சைனாவில் இந்த நியூஸ் பேசப்பட்டு போட்டிருக்காங்க.
ஆமாம், பேப்பர் கட்டிங்கே போட்டிருந்தாங்க.
அப்படி வந்து ஒரு செய்தி, அதுக்கு இன்னும் ரெமெடி வரல. அப்போ ரெமெடி வரணும்னா இப்போ உச்ச நீதிமன்றம் உள்ளே வந்துருச்சு இல்லைங்களா? உச்ச ஆ சிபிஐ கையில் கொடுத்துட்டாங்க.
சிபிஐ கையில் கொடுத்துட்டாங்க.
அப்படின்னும் போது எது அந்த கரூர் மக்களுக்கு செய்த துரோகம் அப்படின்னு வெளியே தெரிஞ்சதுன்னா திரு விஜய் அவர்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் வரும். அந்த ரிலாக்ஸுக்கு அப்புறம்
நீங்கள் ரிலாக்ஸ்ன்னு சொல்கிறீங்க, ஆனால் கரூர் தான் விஜய்க்கு கிளைமேக்ஸுங்கிறாங்களே.
சார் அப்படிதான் சார் சொல்லுவாங்க. இப்போல்லாம் ரீலுக்கு ரீலு கிளைமேக்ஸ் வேணும் சார். இப்போ சினிமாவே எப்படின்னா பதினாலு ரீல்னா ஒவ்வொரு ரீலும் கிளைமேக்ஸாக இருக்கணும். ஓகே, அது வந்து கிளைமாஸ், அது கிளைமேக்ஸ் இல்லை, கிளைமாஸ். அவரு கிளைம் ஆயிட்டார் எதுல? மாஸ்ல. என்ன சார், நம்ம நாற்பத்தோரு பேரை இறந்தது வலியோட உச்சம். ஆனா எங்க போனாலும் அந்த கூட்டம் வருதுன்றது ஒரு ஆச்சரியம் இல்லைங்களா? அப்போ இனிமே அவங்க என்ன முதல்ல பண்ணணும்னா, எல்லா மக்களும் என்ன சொல்றாங்கன்னா, அவரு போற ஷெட்யூல் இருக்குல்ல, அங்க மக்களை ஆர்கனைஸ்டா வர வைக்கணும். திரு விஜய் அவர்களுக்கு பெரிய இளைஞர் கூட்டம் இருக்கு. அந்த இளைஞர் கூட்டத்தை தொண்டர் அந்த ஒரு பெரிய ஃபோர்ஸா மாத்தணும். விஜய் சார் எங்க போனாலும் ஒரு பத்தாயிரம் பேர் அப்படி நிக்கணும், லெஃப்ட்லயும் ரைட்லயும் அப்படி நிக்கணும். ஒரு நல்ல பெரிய தடி ரோப் இருக்குல்ல, இந்த தேரெல்லாம் இழுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி ரோப்புங்களை பிடிச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு மைலுக்கு நிக்கணும். ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு நின்ட்டாங்கன்னு வச்சுங்களேன், பிரச்சனை சால்வ்டு. உள்ள க்ரௌடு வரும்போது தானே இந்த கஜமுஜ ஆகுது. அதுக்கான சக்தி அவர் கையில வச்சிருக்காரு. பிளான் பண்ண ஆள் இல்லை. எனக்கு என்ன அங்க தெரியுதுன்னா சார், ஆளுங்க கம்மியா இருக்குன்றது தெரியுது.
இல்லை, அதுலேயும் சார் புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாரா சார் பிக் பாஸுக்கு? அவர் ஏன்னா ஒரு ஒரு வாரமாக இங்கே பார்க்கவே முடியல. நான்
பிக் பாஸ், அவர் பிக் பாஸ் கூட இருந்திருப்பாரு. பிக் பாஸ் இந்த பிக் பாஸ் ஆட்டத்துக்கு வரல, பிக் பாஸ் கூட இருந்திருப்பாரு, பிளான் பண்ணியிருப்பார். ஆனா எனக்கு பர்சனலா விஜய் சார் வர முடியாது. விஜய் சார் என்னன்னா அன்னைக்கு அன்னைக்கு ஃப்ளைட்டில் ஏறி போகாம திருச்சியில் இருந்திருக்கலாம், ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் அங்கே இருந்து என்ன ஆகுதுன்னு பார்த்துருந்தா அது ஒன்று. ஆனால் போலீஸ் அவரை ஃபோர்ஸ் பண்ணி அமுச்சிருச்சு. அந்த நேரத்தில் நமக்கு சரியான ஆளுங்க இருந்து சொல்லணும். மேபி அவருக்கு வந்து கொடுத்தவங்களும் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருப்பா மாதிரி தெரியுது, அதனால் வந்துட்டார். ஆனால் அவருக்கு பின்னாடி இருக்கிற அத்தனை தலைவர்களும் அங்கே முகாமிட்டு இருக்கணும். புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், அடுத்து வர ஆதவ் யாராக இருந்தாலும் அங்கேயே உட்காந்துருக்கணும். அப்போதான் நீங்கள் அந்த கட்சியை விஜய் சாரை வந்து நீங்கள் பாதுகாக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அவர் போன மாதிரி நீங்களும் இந்த பக்கம் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அவர் தலைவர் போவார். அவர் தலைவர் மட்டுமல்ல, ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் அவர். இப்போ நாற்பத்தோரு பேர் செத்ததுக்காக நம்மளாம் மக்கள் வர வேண்டாம்லாம் சொல்லவே முடியாது. திருப்பி அதே கூட்டம் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவாங்க.
அப்படியே வருவாங்கன்றீங்க.
அதில் ஏங்க நம்ம தான் சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், கரூரை சார்ந்த நிறைய பெண்கள் விஜய் சாருக்கு ஐயோ பாவங்க அவர் என்னங்க பண்ணோம், எனக்கு அழுக வருதுன்னு நேற்று நம்ம தான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு அம்மா.
கோவம் தானே சார் வரணும் அவர் மேலே நியாயமா?
ஓ இல்லை சார், அது என்னன்னா அவர் குற்றவாளி இருந்தால் தானே கோவம் வரும். அவர் குற்றவாளி இல்லை இல்லை, அவங்க இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலான்றது நம்மளை மாதிரி ஆட்கள் பேசுறோம். ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் இது எது என்னமோ நடந்துருச்சுப்பா, விஜய் வரக்கூடாதுன்னு என்னமோ பண்றாங்கப்பா, அப்படி போயிடுச்சு. விஜய் அரசியலுக்கு வரக்கூடாது, அதனால என்னமோ பண்றாங்க, யாரோ பண்றாங்க. அது யாரோ பண்றாங்கன்றது யாராலையும் சொல்ல முடியல. ஓகே, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொருத்தரை பிளேம் பண்ணுது. இப்போ டிஎம்கே என்ன பண்ணுது, இல்லை விஜய் சார் ஆளுங்களே ஒரு லேட்டா வந்து கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தோட அந்த அந்த திக்க காட்டணுன்றதுக்காக பண்ணி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. டிஎம் அப்புறம் இப்போ பிஜேபி பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. இப்படி ஆளாளு கை காட்டிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான மக்களுக்கு என்னன்னா விஜய் சார் இல்லை, ஏன்னா அவரே வர வச்சுட்டு பண்ணுவாங்களா? அதான் மக்களோட லாஜிக். மக்களுக்கு இப்ப தெரியணும் விஜய் சார் எப்படி காத்திருக்காரோ அதே மாதிரி மக்கள் காத்திருக்காங்க. கரூர் மக்களும் காத்திருக்கிறார்கள் கவலையோடு, திரு விஜய் அவர்களும் கண்ணீரோடு காத்திருக்கிறார். யார்
கரூர் மக்கள் காத்திருக்கிறாங்களோ இல்லையோ, கமலாலயம் காத்துட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
கமலாலயம் வந்து சார் இப்போ சூழ்நிலை என்னன்னா, நல்ல கேள்வி கேட்குறீங்க, பின்றீங்க. கமலாலயம் வந்து இப்போதைக்கு திரு விஜய் அவர்களை காப்பாற்றும் ஆலயமா மாறிடுச்சு. ஏன்னா இப்போ அவர் ஸ்டேட் கவர்மெண்ட்டை தான் ரொம்ப எதிர்த்தார். அதாவது இதை வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டும் பிஜேபி கவர்மெண்ட்டை ஃபார்ட்டி பர்சன்ட்டை எதிர்த்தாரு. ஆனால் சிக்ஸ்டி பர்சன்ட் அதிகமாக எதிர்த்தது எதுன்னா இந்த கவர்மெண்ட்டு தான்.
டிஎம்கே
ஏன்னா அவரை இதை தான் அதிகமாக எதிர்க்கணும், மக்கள் அதான் எதிர்பார்ப்பாங்க. மக்கள் யாரை எதிர்பார்ப்பாங்கன்னா, நீ இங்கே யாரை எதிர்க்கிற, மோடியை விடு, மோடின்றது இந்தியா, இது வந்து தமிழ்நாடு. அப்போ அவர் கரெக்டாக சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் டிஎம்கே எதிர்த்தாரு, தேர்ட்டி பர்சன்ட்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் பிஜேபி எதிர்த்தாரு. இப்போ ஒரு நெருக்கடி வந்துருச்சு, நாற்பத்தோரு உயிர்கள் போயிடுச்சு. இந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அதுதான் மெயின். இப்போ அரசியலே அவருக்கு கொஞ்ச நாள் தள்ளி கூட பண்ணலாம், ஆனால் இதுக்கு நீதியை வந்து வாங்கி கொடுத்துட்டு போகணும். அது எங்கே கிடைக்கும்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வந்து அவர் வந்து ஏன்னா ரொம்ப சண்டை போட்டதுனால அவருக்கு வந்து எதையுமே ஃபோர்ஸாக பண்ண முடியல. அப்போது இந்தியா லெவலில் இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட் வந்து பண்ணும்போது இப்போ உச்சநீதிமன்ற சிபிஐ கிட்ட கொடுத்துட்டா சிபிஐ யார் கண்ட்ரோல்னு பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி கண்ட்ரோல், சிம்பிள். அப்போ ஆளுங்கட்சி எவ்வளவுக்கு எவ்வளோ அதை முடக்கி விடுதோ, துரிதப்படுத்துதோ, உண்மை வெளிவரும். உண்மை வெளிவந்தாதான் விஜய் வெளியே வர முடியும். நல்லா கேட்டுங்க, உண்மை வெளிவந்தால்தான் திரு விஜய் அவர்கள் வெளிவர முடியும். மனதர் மனதளவுல அவர் வெளியே வந்தால் யாரும் ஒன்றும் பண்ண போறதில்லை. பட் எனக்கு ஒரு பெயின் இருக்கும்ல சார். சார் ஒரு உயிர் ரெண்டு உயிரா சார், நாற்பத்தோரு உயிர் சார். அப்போ அவரு அதனால அதை முடக்கி விட்டு அதுல வந்து திரு விஜய் அவர்களுக்கு ஒரு ரெமிடி வாங்கி தர, ஒரு ஆதரவு தர இடம்தான் ஆலயம், அது கமலாலயம்.
எடப்பாடி வேக வேகமாக கரூரில் போய் இறங்கி விஜய்க்காக பேசுனது அன்னைக்கு எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. எடப்பாடி பேசுவாரான்னு ஒரு சந்தேகமும் கூட வந்துச்சு.
இல்லை சார், இப்போ என்னென்ன சார், திரு எடப்பாடி அவர்கள் தான் முதல்வர் அப்படிங்கிறதுல எல்லாருமே பிஜேபி ப்ளஸ் ஏடிஎம்கே அது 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 எனக்கு என்னமோ அதுவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆனால் திரு விஜய் அவர்கள் ஒருவேளை தனியாக நின்னார்னா, ஒருவேளை தனியாக நின்னார்னா ஓட்டுக்கள் செதறும். திரு விஜய் அவர்கள் நல்ல ஓட்டு எடுப்பார். ஆனால் மூணு கட்சியாக நிற்கும் போது எல்லாருமே வந்து பெரும்பான்மையில் வர முடியாது. எல்லா ஓட்டுகளும் போய் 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 ஒரு மாதிரி செதறி ஒரு மாதிரி கன்ஃபியூஷனுக்கு வந்துடும். ஆனால் திரு விஜய் அவர்கள் ஒருவேளை ஒருவேளை இல்லை, அது எனக்கு என்னமோ இந்த நாற்பத்தோரு ஆத்மாக்கள் ஆசீர்வதித்து விட்டதோ, திரு விஜய் அவர்களே நீங்கள் ஏடிஎம்கேவோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச ஏடிஎம்கேவோட பயணம் செய்யுங்கள், எதிர்காலத்தில் அந்த அதிமுகவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ வந்து விஜய் வந்து அதில் உள்ள போயிட்டாருன்னா சார் நல்லா கேட்டுங்க, அந்த தொண்டர்கள் ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்க. ஓகே, அந்த ஒரு கோடி பேரும் விஜயை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவர்கள் எம்ஜிஆர் மாதிரி அந்த வசீகரத்தில் வாழ்ந்தவர்கள், ஜெயலலிதா மேடம் மாதிரி வசீகரம் பிளஸ் அந்த இது தலைமை, அது ரெண்டுமே விஜய் திரு விஜய் அவர்களுக்கு வந்துடும். இப்போ அவருக்கு வசீகரம் இருக்கிறது, வசீகரனில் நடித்தவர் அவர் நிச்சயமா வந்து வல்லமையாகவும் இருப்பார், அவர் பேசும்போதே தெரியுது. அப்போ என்னன்னா இந்த ஏடிஎம்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து எதிர்காலத்தில் உடனே இல்லை, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் அவங்க ஒட்டுமொத்தமாக திரு விஜய் அவர்களை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கான வேலையைத்தான் அந்த நாற்பத்தோரு ஆத்மாக்கள் விஜய்க்காக செய்கிறதோ. இப்போ விஜய்க்கு கையில் வந்துருச்சு, வேற வழியில் அவர் ஏடிஎம்கேவையோ பிஜேபியவோ சார்ந்துதான் திமுகவை எதிர்க்க முடியும். தனியால அவரால் எதிர்க்க முடியாது. ஏன்னா அவர் கூட ஆளே இல்லை. யாரை நம்பி ரெண்டு பேர் வந்தாரும் ரெண்டு பேரையும் ஆளை காணோம். அப்போ அவர் யாருக்கிட்டே சரண்டர் ஆகணும். அந்த சரண்டர் அவருக்கு ஒரு எதிர்காலத்தில் நல்லதே நடத்தும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்போ என்னவா இருக்க போகுது சார் விஜய்?
சார் எனக்கு தெரிஞ்சு சார், ஒன்று ஒருவேளை இதில் நீதி நேர்மை கிடைக்கல, இப்படியே இழுத்துக்கிட்டு இருக்குன்னா அவர் டிஸ்டர்ப் ஆகி, இது வந்து லாஸ்ட் ஆப்ஷன். ஓகே, இது லாஸ்ட் ஆப்ஷன். ஒருவேளை நீதி நேர்மை கிடைக்கல, எலெக்ஷன் வந்துருச்சுன்னா அவர் எலெக்ஷனில் நிற்க மாட்டார். இந்த நாற்பத்தோரு பேருக்கு என்ன சார் பதில் சொல்கிறது இல்லையா? மனசு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கும். ஆனால் அதுக்கு அவ்வளோ போகாதுன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது ஒரு பர்சன்ட் தான். மிச்சம் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டுக்கு எது வாய்ப்புன்னா, திரு விஜய் அவர்கள் எடப்பாடி அவர்கள் இவர்களுக்கு மறைமுக சப்போர்ட்டா பிஜேபி இருக்கும். ஓகே, கூட்டணி இருக்கும். ஆனால் ஸ்ட்ராங் சீட்டு யார் எடுத்துக்குவாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கூட்டணியாக பிரிப்போமே, ஏடிஎம்கே ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சீட் நிற்கும். திரு விஜய் அவர்களுக்கு ஒரு அறுபதுலேருந்து எழுபது சீட்டு கொடுப்பாங்க. பிஜேபிக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சீட்டு கொடுப்பாங்க. அது ஒரு நாற்பது, இது ஒரு எண்பதுன்னு வச்சுக்கோங்க, நூற்றி இருபது. மிச்சம் இருக்கிற நூற்றி பதினஞ்சு சீட்டு வந்து ஏடிஎம்கே நிற்கும். ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுக்கு சாலிடாக அவர் நிற்கிற எல்லா தொகுதியிலையும் ஆளுங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா அவருக்கு ஒரு செல்வாக்கு ப்ளஸ் ஏடிஎம்கே செல்வாக்கு, பிஜேபிக்கு ஏதோ ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கிறதுனால எல்லாரும் ஜெயிச்சிருவாங்க. சாலிடாக ஒரு நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி தொண்ணூறு தொகுதி வரும். ஒருவேளை இன்னொரு ஆப்ஷன் எல்லாமே ஆயிடுச்சு, நான் தனியாக தான் நிற்பேன்னா, இந்த ப்ரெஷரில் எலெக்ஷன் நேரத்திலலாம் இவரால் இந்த ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ப்ரெஷரை தாங்குற அளவுக்கு அவரால் முடியுமா? கூட ஆள் இருக்காங்களா? இன்னொரு ரெண்டு வருஷம் கழிச்சு எலெக்ஷன் வந்தால் இதெல்லாம் சரியாயிடும். இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம அக்டோபரில் இருக்கோம். உங்களுக்கு ஜனவரி பிப்ரவரிலேருந்து அந்த வேலை ஸ்டார்ட் ஆகிடும். ஏப்ரல் எலெக்ஷன்னா உங்களுக்கு டிசம்பர்லேருந்து அந்த இது ஸ்டார்ட் ஆகிடும். இன்னும் இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. அந்த மூணு மாதத்துக்குள்ளே இது முடிவுக்கு வரணும், இவங்க ரெடி ஆகணும். இவ்வளோ இருக்கிறதுனால பெட்டர் அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக போய் சார் காரியம் தான் சாதிக்கணும். அரசியலுக்கு வரீங்க, துணை முதல்வர். ஆனால் இன்னொன்று சொல்கிறேன், திரு விஜய் அவர்கள் துணை முதல்வர் ஆவார். இப்போ நான் சொல்கிறேன், அதை பிஜேபி ஒத்துக்கும். எடப்பாடியை முதல்வராகவும் திரு விஜய் அவர்களை துணை முதல்வராகவும் இது வந்து எதிர்கட்சியாகவும் இருக்கும். இது நம்ம பிஜேபி ஏதோ ஒரு நல்ல சீட்டு வாங்கியிருக்கோம். ஆனால் அவர் ஒருவேளை இல்லை நீங்களே கூட வச்சிங்க, ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் என்னுடைய கட்சி என் தொண்டர்களை நான் சரி பார்த்துக்கிறேன்ட்டு மேபி விஜய் வேறு ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம். இதெல்லாம் நான் பேசினாலே இதெல்லாம் என்னோட கற்பனை ஆகிடும், அதை விட்டுருவோம். இது நடக்குன்றது என்னோட பார்வை சார்.
ஹெச் ராஜாவை எதிர்த்து ராஜாவானவர் அவர். அதே கட்சிக்குள்ள போனா என்னவாவார் சார்?
ம் ராஜாவா அவர் சார்? ஒட்டுமொத்தத்துக்கு ராஜா ஆகணும் சார். நீங்க ஒரு கூட்டத்துக்கு ராஜா ஆகிறது எப்பவுமே சார். அலெக்சாண்டர் ஏன் இந்தியாவுக்கு உலகத்துக்கே ராஜா ஆகணும்னு ஆசைப்பட்டார் இல்லையா? அலெக்சாண்டர் வந்து ரோம்ல இருந்து அப்படியே வராங்க, வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சுக்கிட்டே வராரு. கிரேக்கத்தை தாண்டி வராரு, தாண்டி இந்தியா வரைக்கும் வராரு. ஏன்? ஏன்னா எல்லாத்தையும் அடையணும். அது மாதிரி இப்ப திரு விஜய் அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் அவர் கட்டுப்பாட்டுக்கு போகுது. இப்போ அவருடைய ரசிகர்கள் அவருடைய தொண்டர்கள்ன்றது மாறி தமிழகத்தின் தலைவனா மாற போறாரு. ஓகே, அப்போ ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறவங்களும் விஜய்க்கு போடுறாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுறவங்களும் விஜய்க்கு போடுறாங்க. அடுத்த எலெக்ஷன் ஒன்லி விஜய்க்கு போடுவாங்க. இதுதான் புத்திசாலித்தனம். இல்ல இல்ல நீ தனியாக நின்று ப்ரூவ் பண்ண, எதுக்கு சார் ப்ரூவ் பண்ணணும்?
அதான் ஆல்ரெடி ப்ரூவ் ஆயிடுச்சு. எங்கே போனாலும் பதினெட்டு பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் சொல்லிட்டாங்களே இல்லையா? சென்சஸ் வந்துருச்சு. அவரோட கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது, பெண்களுடைய ஆதரவெல்லாம் பார்க்கும்போது, இளைஞர்களுடைய உற்சாகத்தை பார்க்கும்போது நமக்கு அவர் ஈஸியாக பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்ட் எடுப்பார். ஆனால் அந்த இருபது பர்சன்ட் எடுத்து யாருக்கு யூஸு? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை விட ஒரு நாற்பது சீட்டு எடுத்து உள்ளே போங்க, பவன் கல்யாண் மாதிரி போங்க. அதானே புத்தால்தனம். நான் அதை தான் பிகினிங் தான் சொல்லிட்டு இருக்கேன். பவன் கல்யாண் மாதிரி நீங்கள் பவர் கல்யாணம் மாறுங்க. ஓகே, தனியாக நின்றுக்கிட்டு அஞ்சு சீட்டு வாங்கி எதுக்கு அது இல்லையா? அஞ்சு சீட்டே வேணாம் நமக்கு. நாற்பது நிற்கிறீங்க, நாற்பது அறுபது இடம் நிற்கிறாருன்னா நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது சீட்டு வந்துடுவார் சார். இது என்னோட கெஸ்ஸிங். அதனால கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும்.
நன்றி சார்.
நன்றி.